வணக்கம் சொந்தங்களே, welcome to Poli Couple vlog.
நமஸ்காரம் சொந்தங்களே, welcome to Poli couple vlog.
இன்னைக்கு என்ன vlogனா,
இன்னைக்கு இந்த குட்டி பையனோட ஒரு ஸ்பெஷலான டே.
எஸ், அங்க சிரிச்சுட்டு இருக்காங்க பாரு.
ஹாய் சொல்லாத, கொஞ்ச நேரத்துல அழ போறாரு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கதற போறாரு அவரு.
ஆமா, அரணுக்கு வந்து இன்னைக்கு மொட்டை போட போறோம்.
நாங்க மொட்டை அடிக்க போறோம்.
அரண் வந்து பிறந்துன்னு ஃபர்ஸ்ட் மொட்டை இது.
ஆமா, ஆக்சுவலி நாங்க வந்து இது ரொம்ப கிராண்டா பண்ணல. ஏன்னா இவனுக்காக தான் ஃபர்ஸ்ட் மெயின் திங். ரொம்ப கூட்டம் பார்த்தா ரொம்ப அழுவான், ரொம்ப எப்படி மயக்கம் வர அளவுக்கு அழுகுறான்.
அழுவான். நீங்க பர்த்டேல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அவன் கூட்டம் செட் ஆகாது.
ஸோ அதுதான்.
ஸோ குழந்தைய கஷ்டப்படுத்தி எதுக்கு நாம வந்து அந்த மாதிரின்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் தள்ளி போட்டோம். அப்புறம் வந்து இப்போ வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு.
அப்புறம் இன்னும் ரெண்டாவது திங் என்னன்னா, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் மொத்தத்தையும் சுற்றி சுற்றி பார்க்கணும். அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டமா இருக்கு இந்த சென்ஸ் லைக் எல்லாரையும் கவனிக்க முடியல. அது ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு.
இவன் வேற அழறானால என்னாலையும் போக முடியல. அந்த மாதிரி
ஸோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கு. ஸோ அதனால ஒரு சிம்பிளான ஒரு மொட்டையை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
நாங்க வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் போய் சிம்பிளா எப்படி ஒரு மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க.
இது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா நம்ம ப்ரிஃபரன்ஸ் எப்பவுமே நம்ம குழந்தைக்கு தான் இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
பாருங்க. சரி தங்கம், அடுத்து நான் வாங்க வேண்டிய பொருள்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஸோ ரெடியாக இருங்க, போயிடலாம்.
சரி, Okay okay.
Okay. கடைசியில் என்ன வெத்தலை பாக்கு, கற்பூரம், தேங்காய்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. காலைல வாங்கிட்டு வந்த தேங்காவை என் மனைவி வந்து தேங்காய் சட்னி அரைச்சிட்டாலாம். ஸோ இப்போ வந்து புது தேங்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் போயின்னு இருக்கேன். ஒரு கடையில் கேட்டேன், வெத்தலை பாக்கு இல்லை கற்பூரம் இல்லைன்ட்டாங்க. ஸோ அடுத்த கடைக்கு போயிட்டுருக்கேன் நான். யார் இது பயப்படாமல் வருது? எவ்வளோ ஆச்சு? ஒரு வழியாக வெத்தலை பாக்கு கற்பூரம்லாம் வாங்கிட்டேன், தேங்காய்லாம். நெக்ஸ்ட்டு ஆரணை கலப்ப வேண்டியது தான். அரைக்குட்டி ரெடியாச்சா? அரைக்குட்டி, அரைக்குட்டி இங்கே பாரு. அரைக்குட்டி, ஏய் ஹாய் அரண், உனக்கு மொட்டை அடிக்க போறாங்க அரண். மொட்டை தெரியுமா? என்னன்னே தெரியும்.
ஐயோ, என்ன
ஏய் வாழைப்பழம் தீட்டிங்களா என் பையனுக்கு? வாழைப்பழம் போட்டு தான் வாயில போட்டு மொட்டை அடிப்பாங்க.
வாழைப்பழம் வாயில போட்ட அவங்க
ஆமா, திசை திருப்புவாங்க தங்கம். வாழைப்பழத்தை வாயில போட்டு வாய்ப்பே கிடையாது.
நம்ம பையன் எப்படி தேச திருத்த முடியும் நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு கதறலாக போகுது பாருங்க இன்னைக்கு. என்னென்ன எடுத்து வச்சிருக்க?
பூ, பழம், வெத்தலை பாக்கு, தட்டு, தாம்பூலம் எல்லாம் இருக்கு.
குண்டா, கத்திரிக்கோல், மெயின் திங்.
கத்திரிக்கோல் எல்லாமே இருக்கு.
ஸோ எதனால் கத்திரிக்கோல்?
அவனோட முடி முடிச்சு வைக்க போறோம்.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு முடியை கட் பண்ணி கோயிலில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மொட்டை அடிக்க முடியும்.
கோயில வந்து மொட்டை வெட்ட போறோம். அதான்
ஸோ அதான் உனக்கே இப்போ தானே தெரியாது.
நாங்க
நாங்கள் கிளம்பிட்டோம். அது ஒன்றாவது பூமி நான் எல்லாம் பார்த்தா ஓடிடும்.
நாங்க கிளம்பிட்டோம்.
சார் ஜாலியாக டூர் போறேன்னு சொல்லி வந்திருக்காரு.
ஆமா,
அவருக்கு இதுக்கு சம்பவம் காத்திருக்குது அவருக்கு தெரியல.
ஐயோ எனக்கே எக்ஸைட்டடா இருக்கு. ஹவு எப்படி இருக்க போகுது அருண் மூஞ்சி. அதுக்கப்புறம்
எங்க அக்கா பையனுக்கு போடும்போது கொஞ்சம் கம்மியாக அழுதான். எங்க ஆளு கன்ஃபார்மாக நிறைய அழுவான். பார்க்கலாம் எப்படி பண்றாங்க.
பேபி நம்மள திருப்பி யோசிக்கிற மாதிரி என்ன சைலண்டா இருந்தாலும் இருக்கலாம்.
சைலண்டா இருந்தாலும் இருந்துடலாம் ஒரு கட்டத்துக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அழுவான் தாங்க, கத்தி போட்டாலும் குழந்தைங்க அழுவும்.
அழுவான், கண்டிப்பா அழுவான்.
ஸோ எங்கள் ஊர் கோயிலுக்கு நாங்கள் வந்தாச்சு.
நிறைய தடவை நீங்க இந்த இடத்த பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க எங்களோட வீடியோலாம்.
ஆமா, இந்த குளத்துல தான் நாங்க வந்து எப்பவுமே இந்த சைடா தான் வருவோம்.
குதிச்சு விளையாடிட்டு தெப்ப திருவிழா நாளாக குதிச்சு விளையாடுவோம் தங்கம்.
குதிச்சு விளையாடுறோம்.
நாளாக விளையாடி இருக்கேன் வாங்க வாங்கன்னு.
ஆமா, ஸோ இங்கே தான் அந்த ப்ரொசீஜர் நடக்க போகுது.
இவனுக்கு ஆக்சுவலி இப்போ தூங்குற டைம் வந்துச்சு. ஸோ கொஞ்சம் லைக் இப்போயே ரெஸ்ட்லெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான்.
ரெஸ்ட்லெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டா
டப்புன்னு முடிய கொடுத்துட்டு போய் மோட்டையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான் இல்லை பட்டு. இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். அங்கே பாருங்கள். ஸோ ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அதாவது ஓப்பன் பண்ணுவாங்க இந்த குட்டி இடத்த. ஸோ அதனால் நாங்கள் இங்கேயே முன்னாடியே வச்சு அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிட்டுருக்கோம்.
என்ன பண்ணுவீங்க?
நல்லா சங்கடிக்குது, பேசுகிறதே கேட்காது போலயே. எங்களோட சுகர் ஃபேக்ட்ரியோட சங்கு அது.
கேக்கு சங்கு நாதம்.
ஸோ இது அடித்த உடனே ஷிஃப்ட் மாறுவாங்க. காலையில் போனவங்கெல்லாம் இப்போ வீட்டுக்கு போவாங்க. இப்போ ஒர்க் பண்ணி முடிச்சா வர வேண்டியவங்களாம் வருவாங்க. அப்போல்லாம் ஊருக்கு சூப்பராக இருக்கும். இந்த சங்கு அடித்தா மணி 12 நம்ம போய் சக்திமான் பார்க்கணும் அப்படின்லாம் கிளம்பி போனோம் 90s கிட்ட நாங்கள். அடே
இருடா.
கை சுற்றுச்சரன், சுற்றுச்சுப்பா அப்பாக்கு. ஓகே, கரெக்டாக உடையணும். இல்லைன்னு வச்சுக்க எங்கள் அம்மா திட்டுவாங்க.
ஓகே,
இந்த ஷேப்பில் உடைக்கணும். பாட்டி என்ன பண்ணுறாங்க? அம்மா என்ன பண்ணுறாங்க பாரு. இப்பயே அழுத எப்படி அரண்? இன்னும் நிறைய இருக்கிறேன் உனக்கு.
சரி பட்ட அரணை கீழேயே இடுவாமா, அரண் நிக்கிற மாதிரி.
ம்
ஜெய் 1 2 3 அப்படியே அவருக்கு சிக்னல் வருது போல, ஏதோ என்ன பண்ண போறாங்க.
ஜெயஜாம் ஜெயஜாம் ஜெயஜாம். பவர்லாம் போட்டோம். சரிம்மா, அடுத்து முடி வெட்டணும்ல, யார் வெட்டணும்? வெட்டிடு நீயே. சரி விடு, நான் தான் வெட்டுறேன்.
அரண் அங்க பாரு, காக்கா வருது பாரு, காக்கா. அதான்
சரி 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 சரி, ஓகே ஓகே, முடி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு மொட்டை மண்டதாடா. டேய் மொட்டை, சாதா சிவாடா, மொட்டை சிவாடா, மொட்டை சிவா, கெட்ட சிவாடா.
மேல
ஆலாம் கிடையாது. நீ எங்கே போடணும் இல்லை?
உன் மடி மேல போடு.
சரி சரி சரி, அம்மா இருக்கு பாரு.
சரி சரி,
இல்ல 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 இல்ல, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு பட்டோ.
ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஓகேவா? பிடிச்சிக்கிட்டா?
கொஞ்சம் பாத்துப்பா.
குச்சிக்கு நான் பார்த்துக்கிறேன்.
பாத்துட்டா பாத்துட்டா.
ஆ ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, பொறுமையா நான் பார்த்துக்கிறேம்மா.
வா, கட்டி படாம.
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லடா ராஜா, ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லடா அம்மா.
இல்ல இல்ல அப்போ இல்ல, அம்மா அம்மா இருக்கு பாரு, அம்மா இருக்கு பாரு. அதான் காக்கே காக்கே. அட இது பாரு இங்க பாரு இங்க பாரு. கிளி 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 கிளி. சரி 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 சரி.
ஆ சரி சரி சரி.
இல்ல இல்ல, புடிச்சுக்கோ மாமா பெல்ட்ல. மேல உன்னோட சேர்த்து கூட புடிச்சுக்கோ.
தலையை ஒழுங்கா பிடிச்சிக்க மைனா, தலையை ஒழுங்கா பிடிச்சிக்க.
ஆ நீங்க மொட்டை
ஜம்பு சட்டை விட.
ரோடெல்லாம் மோசம்ல. அதுதான்
short commercial break. Aran short commercial break. Water break time விட்டுருக்கு. இப்போ நாங்கள் செகண்ட் பிரேக் இது.
ரொம்ப சுத்தமா எடுக்கவே முடியாது. பாப்பாவுக்கு 3 வயசு வரைக்கும் அந்த
அதான் அப்படி
இங்கே பாருங்க,
குழந்தைக்கு எடுக்க முடியாது.
சும்மா.
அரைமுட்டை அரைமுட்டை அரண்.
3 வயசுக்கு மேலதான்.
இன்றுடன் அன்போடு அழைக்கப்படுவாய் அரைமுட்டை அரண்.
சரி சொந்தங்களே, இன்னைக்கு உங்களுக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா luvlapோட Supreme Diaper pants. அரனுக்கு நாங்க விரும்பி வாங்குற ஒரு பிராண்டு தான் இது. இதுல கம்ப்ளீட்டா அலோவேரா லோஷன் யூஸ் பண்ணிருக்கனாலவே நம்ம பேபியை வந்து ரேஷ் ஃப்ரீயா மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஸோ உங்க பேபியை 12 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த லீக் ஃப்ரீயா ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்த டயப்பர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் ஆகும். அதனாலவே நைட்டு நடுவில் ஏன் சேஞ்ச் மாத்தணும்னு அந்த கஷ்டம் நமக்கு இருக்காது. அண்ட் ஈஸி டிஸ்போஸ் பண்ணலாம். அதுக்காகவே வந்து இங்க வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க யூஸ் பண்ணி முடிச்சு அதை ரோல் பண்ணி ஈஸியா டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஒரு வெட்னஸ் இண்டிகேட்டர் இருக்கும், இந்த எல்லோ கலர். இதுல வந்து நீங்க மாத்திர டைம் ஆயிடுச்சு, அதாவது வெட் ஆயிடுச்சுன்னா இது வந்து ப்ளூவா மாறிடும். நீங்க ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். And this is made up of 10 million plus breathable pores. அதனாலவே அந்த பிரீத்தபிலிட்டி ரொம்பவே அதிகமா இருக்கும். அதனால குழந்தைங்க வந்து அது டைப்பர் ரொம்ப நேரம் போடுறதுனால அந்த இரிட்டேஷன் ஃபீல் வந்து குழந்தைங்களுக்கு இருக்கவும் இருக்காது. 360 டிகிரி கவரேஜ் சொல்ற மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு லீக் லாக் மெக்கானிசம் இருக்கு. எந்த லீக்கும் வராது. சூப்பர் லீக் மெக்கானிசம் வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல் டுகெதர் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது பெஸ்ட் ஆப்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அமேசான்ல அவைலபிளா இருக்கு. டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி உங்க குட்டி குழந்தைக்கு நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்போ சரி, இப்போ வாங்க vlog போலாம். பாவம், அது ஒரு வழியா கேமரா பார்த்தாலே அழகா போல இருக்கு. லைவா குளிச்சு முடிச்சு காட்டலாம். என்ன பட்டு என்ன பட்டு,
இதுதான் வெறித்தனமான மொட்டைன்னுவாங்க.
சரி என்ன பட்டு.
இவ்வளோ என் வாழ்க்கையில் அழுதே கிடையாது சீரியஸாக.
கேமரா எடுத்தாலே அழுறான் பாருங்க.
பாப்பட்டி பாத்தியா?
இவன் அழையோட அதிகமாக எழுதானா மாமி? நானு இவனோட அதிகமாக எழுதான்.
கோயிலெல்லாம் பண்ணா கொஞ்சம் ரஃப்பா பண்ணுவாங்க போல இல்ல? ஃபாஸ்ட் ஃபாஸ்டா.
இவ்வளோ டைம்லாம் கொடுக்க மாட்டாங்க, டப்பு டப்புன்னு அடிச்சிருவாங்க.
தப்பு இல்ல, அதான் டப்பு டப்புன்னு அடிச்சிருவாங்க. பழனி எல்லாம் பண்றத பார்த்தா அடிச்சு விட்டுருவாங்க.
திருப்பதி அதே மாதிரி தான், இப்போ உட்காந்துனா கலப்பினே இருப்பாங்க. இவ்வளோலாம் வந்து பொறுமையெல்லாம் பார்க்கவே மாட்டேன்.
அப்ப பாப்பட்டி பாத்தியாப்பா?
எங்க பாப்புட்டிங்க? அதான் எத்தா பெரிய பாப்புட்டி பாப்புட்டி அரண் பாப்புட்டி புடி அரண் பாப்புட்டி கையில புடி.
அதா அதா அதா
அழகா இருக்குடி. என்ன கில்தம் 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 இப்பதான் சிரிப்பு வருது. ஒரு ப்ராடக்ட் எப்போ ஃபைனல் ஆகும்னா அதை சந்தனம் போட்டு ஃபினிஷ் பண்ணும்போது தான் ஃபைனல் ஆகும்.
தெரியாத மாதிரி பூச போறோம்.
மாதிரி பூச போகிறோம், பூசு அடிச்சு விடு.
அவன் தெரிஞ்சா அவன் வந்து இதுவா. அரை காக்கா. ஐயோ மொட்டையோட அருணோட மொட்டை.
நைஸ் மொட்டை.
அதான் மொட்டை.
சந்தனம் பூசிட்டு பூசி விட்டுரு தலையில சர சரன்னு.
ஐயோ அது தெரியுமாமா.
என்ன பூசுற மாதிரி தானே நீ ஆயில் பூச போற.
ஆ சரி.
இவன் சந்தனம் பூசுறதுக்கும் அங்க அப்புறம் பண்ணி அரண் அதான் பண்ணி அதான் பண்ணி கூப்பிடு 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 பிக்க கூப்பிடு.
பிக்குங்க பிக்கு. அருண் பிக்க கூப்பிடு.
பூசுங்க பூசுங்க குளு குளு சந்தனத்தை பூசுங்க குளு. எங்க பிக்கேங்க அரண்?
பிக்குங்க அருண்.
மேலெல்லாம் பூசுறி.
இரு மாமா, வெயிட் பண்ணு, பொறுமையா பண்ண. அவன் அழ ஆரம்பிச்சா தெரியும்ல.
எங்கடி பட்டோ பண்ணி
எங்க பண்ணி பண்ணி எங்க அருண்?
எப்படி இருக்கான் பாருங்களேன். ஆயில் போட்டு நம்ம ஆயில் பாத் எடுக்கணும்.
கொட கொட குளிக்க போறாரு.
சந்தன முட்டை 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 சந்தன முட்டை.
உங்க குழந்தைங்க மொட்டை அடிச்சப்போ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் நீங்களும் ஷேர் பண்ணுங்க.
எப்படி கதறி இருப்பாங்க. நானே ரொம்ப கதறி எடுத்தேன்னு எங்கள் அம்மா ஒரே கம்ப்ளைண்ட்.
தலை போகாத மாதிரி.
உன் பையன்லாம் பரவாயில்லப்பா, நீ கதறின கதறலாம் வந்து அந்த ஊரே பார்த்தது அப்படின்னாங்க. பரவாயில்ல, அப்போ வேறு அமைதியாக இருக்குமா, ஜில்லுன்னு இருக்கும் அவனுக்கு. Ice ice baby, ice ice baby இல்லை பட்டோ. ஸோ இப்போ ஃபீல் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
ஸோ உங்க குழந்தைக்கு மொட்டை அடிச்சப்போ நீங்க நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு.
காது குத்துறது வந்து ஆக்சுவலி இப்போ ரொம்ப அழுதுட்டான். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு காது குத்திக்கலாம் அப்படின்னு அதை பிளான் பண்ணிருக்கோம்.
குத்திக்கலான்னு.
ஸோ கேட்காதீங்க ஏடா காது குத்தலை அப்படின்ட்டு.
ஸோ ஆமா நீனு ஆமா.
காதை வந்து நாங்கள் குத்துவோம் கூடிய சீக்கிரம், அதையும் நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ நம்மளோட பசங்களோட கன்வீனியன்ட் தான் நம்மளுக்கு importance.
Okay, thank you for வாட்சிங் சொந்தங்களே. பாய்.